அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நமது சேனலில் இன்றைய பதிவு என்னவென்றால், திருமூலர் அருளிய திருமந்திரம் என்னும் நூலில் உள்ள ஒவ்வொரு பாடல்களையும் தினம் ஒரு பாடலாக விளக்கமுடன் உங்களுக்காக அளிக்க உள்ளோம். இப்பாடலினை இறையன்போடு கேட்டு பயன் அடைய வேண்டியும், இப்பாடல் பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்து ஆதரவு அளிக்க வேண்டியும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க வேண்டியும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடங்குகிறேன். வாருங்கள், தினம் அறிவோம் திருமூலரின் திருமந்திரம். திருமந்திரம் என்னும் நூல் திருமூலரால் தமிழில் அருளப்பட்ட சிவ ஆகமம் ஆகும். சைவ திருமுறைகளின் வரிசையில் திருமந்திரம் பத்தாவது திருமுறையாக வருகிறது. ஒன்பது தந்திரங்களாக வகுக்கப்பட்ட இந்நூல் மூவாயிரம் பாடல்களை கொண்டது. திருமந்திரம் பக்தி பிரபாவத்தில் ஆரம்பித்தாலும் அடுத்து உபதேசம், தத்துவம், யோகம், தியானம், சக்கரம், ஞானம் என்று பல விஷயங்களை பற்றி பேசுகிறது. திருமூலர் யோக பயிற்சி தரும் விதம் சுவாரஸ்யமான நடை. அவை வெறும் சூத்திரங்களாக இல்லாமல் படிப்பவர்களுக்கு உற்சாகம் தரும் விதமாக அதன் பலன்களையும் சேர்த்தே சொல்கிறார். இவ்வளவு பெருமைகளை கொண்ட திருமந்திரம் என்னும் நூலில் உள்ள பாடல்களை ஒவ்வொன்றாக விளக்கமுடன் இங்கே நாம் அறிந்து கொள்ளலாம். சைவ சமய திருமுறைகளில் பத்தாம் திருமுறையான திருமூலர் அருளிய திருமந்திரம். முதல் தந்திரம் கல்வி. பாடல் இருநூற்று தொன்னூற்று ஆறு. நூல் ஏணி. ஆய்ந்து கொள்வார்க்கு அரண் அங்கே வெளிப்படும், தோய்ந்த நெருப்பது தூய்மணி சிந்திடும், ஏய்ந்த இளமதி எட்ட வல்லார்கட்கு வாய்ந்த மணமல்கு நூலேணி யாமே. ஆய்ந்து கொள்வார்க்கு அரண் அங்கே வெளிப்படும், தோய்ந்த நெருப்பது தூய்மணி சிந்திடும், ஏய்ந்த இளமதி எட்ட வல்லார்கட்கு வாய்ந்த மணமல்கு நூலேணி யாமே. பாடலின் விளக்கம். சூரியனின் ஒளி எல்லா பக்கங்களிலும் பரவி இருந்தாலும் சூரிய காந்தக்கல்லால் மட்டுமே சூரிய ஒளியை உள்வாங்கி நெருப்பை வெளியே சிதறவிட முடியும். அதுபோல இறைவன் எங்கும் பரவி இருக்கிறான் என்றாலும் கல்வி கற்றவர்களாலேயே அந்த இறைவனை உணர முடியும். இளம் சந்திரனை தன் நெற்றியில் அணிந்துள்ள சிவபெருமானை அடைய வல்லவர்களுக்கு சிறந்த நூல்களை ஏணியாக பற்றி கொள்ளக்கூடிய மனம் வாய்க்கும்.
ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்விடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube சேனல்.